ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ வேண்டிய வரங்களை உனக்கு அள்ளித்தரவே வராகி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே, என் செல்ல பிள்ளையே, நான் கூறும் யாவும் வெறும் வார்த்தைகள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். வாழ்க்கையில் முயற்சிகள் எடுப்பது உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ளத்தான். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீயே புரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பது உன்னை நீயே திருத்திக் கொள்ளத்தான். எதிரிகள் வருவது உன்னை நீயே வளர்த்து கொள்ளத்தான். கஷ்டங்கள் வருவது உன்னை நீயே வெற்றியை நோக்கி பயணித்துக் கொள்ளத்தான். தங்கமே, உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணிக்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. உன்னுடைய பாதையில் குறுக்கிட்ட முற்களையும் இடர்பாடுகளையும் கலைத்து நீ செல்லும் பாதையை நேர்வழியாக்கி நெடிய நேரமாகிவிட்டது. நீ உன்னுடைய பயணத்தை இப்பொழுதே தொடங்க ஆரம்பிக்கலாம் தங்கமே. நானும் உனக்கு துணையாக வந்து உனது லட்சியத்தை எளிதாக்குகின்றேன். இந்த அம்மாவை மட்டும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகு ஏன் உனக்கு இத்தனை மனக்குழப்பம்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான தேவைகளை அள்ளி அள்ளி தரத்தான் போகின்றேன். என் பிள்ளைக்கு என்ன தேவையோ அவை எனக்கு தெரியும். அதனை நான் உனக்கு தக்க சமயத்தில் சரியான நேரத்தில் சரியான காரணத்தோடு அளிப்பேன். அதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த பரீட்சைகள். மனம் கலங்காதே தங்கமே, எல்லாம் அம்மாவின் லீலைகள்தான் என்பதை உணர்ந்து அமைதி கொள் தங்கமே. உன்னை நினைக்காத நாளும் இல்லை, உன்னை நினைக்காமல் நானுமே இல்லை. எப்பொழுதும் உன்னை நான் நினைத்து கொண்டு உன்னை பின்பற்றி கொண்டு ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டேதான் வருகின்றேன். என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும் தங்கமே. கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல் நான் உள்ளேன். எப்பொழுதும் உன்னை நான் பாதுகாப்பேன். உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் இரு. உன் விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கும். வெற்றி உனதாகும். நான் இருக்கிறேன். என்னை நம்பு. பயப்படாதே தங்கமே. நானே உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.